Welcome to Kalvi IAS Academy YouTube channel. Online free Tamil சீரீஸில் ஒவ்வொரு இயலாக பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்மளோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Group 2 and Group 4 எக்ஸாமுக்கான எல்லா சிலபஸையும் தமிழில் கவர் பண்ணுறது தான். ஸோ 6th ஸ்டாண்டர்ட்லேருந்து ஆரம்பித்து ஒவ்வொரு ஸ்டாண்டர்டாக இயல் பை இயலாக எக்ஸ்ப்ளனேஷனோட போட்டுட்ருக்கோம். Concept plus shortcut, concept plus shortcut ரெண்டும் சேர்ந்தது தான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோலையுமே இருக்கும். தென் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி பார்க்க போகிறது 7th ஸ்டாண்டர்டில் டேர்ம் 2ல் இயல் 2. இதுக்கு முன்னாடி 6th standard complete பண்ணியாச்சு, இயல் பை இயலாகவே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. டீட்டெயில்டு எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். இது ஏதாவது நீங்கள் பார்க்கல, உங்களுக்கு வேணும் அப்படின்னா கல்வி IAS அகாடமியோட பிளேலிஸ்ட்டில் TNPSC Tamil series and இலக்கணம் அப்படின்னு ரெண்டு இது இருக்குது. இந்த ரெண்டுலையுமே உங்களுக்கு தேவைப்படக்கூடிய எல்லாமே இருக்கும். நீங்கள் வேணும்னா அதையும் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கான கிளாஸ் பார்க்கலாம். இன்பத்தமிழ் கல்வி, இதுதான் டேர்ம் 2ல் இயல் 2ல் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எஜுகேஷன் தான் இதோட தீம். ஸோ பார்க்கலாம். பாரதிதாசன் கவிதை எழுதுவதற்காக தாளையும் எழுதுகோலையும் எடுத்தார். எதை பற்றி எழுதுவது என சிந்தித்தார். வானம், ஓடை, காடு, தென்றல், மயில் போன்ற இயற்கை பொருள்கள் எல்லாம் அவர் கருத்தை கவர்ந்தன. எனினும் புரட்சி கவிஞராகிய பாவேந்தர் தமிழின் இன்னல் தீர்க்கும் வழி ஒன்றை கவிதையாக படைத்தார். ஸோ இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பாரதிதாசன் யார் அப்படின்றது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் ஒரு புரட்சி கவிஞர். பாருங்க. ஸோ புரட்சி கவிஞர்னா யார்? புரட்சிகரமான கருத்துக்களை தெரிவிக்கிறவங்க தான் புரட்சி கவிஞர்கள். ஃபார் எக்ஸாம்பிள், பெண் விடுதலைக்காக பேசியிருப்பாங்க, எஜுகேஷன் பற்றி பேசியிருப்பாங்க, நாட்டோட விடுதலைக்காக பேசியிருப்பாங்க, உணர்ச்சி பொங்கக்கூடிய கருத்துக்களை தெரிவிப்பாங்க. அது மற்றவங்களை தட்டி எழுப்புற மாதிரியான விஷயங்களாக இருக்கும். ஸோ இதுதான் புரட்சி கவிஞர். ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, புரட்சி கவிஞராக இருக்கக்கூடிய பாரதிதாசன் கவிதை எழுதலான்னு உட்கார்றாரு. என்ன எழுத போறாரு அப்படிங்கிறதான் இதில் இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், நம்ம ஹைலைட் பண்ணியிருக்கிற வார்த்தைகளை மட்டும் நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா போதும், வேறு எதுவுமே தேவை கிடையாது. இதுதான் எக்ஸாம் ஓரியன்டுக்கு கொஞ்சம் முக்கியமானது. நம்ம எல்லாமே எக்ஸாம் கான்செப்டில் தான் பார்க்குறோம். ஸோ பாருங்கள், ஏடெடுத்தேன் கவி ஒன்று வரைந்திட என்னை எழுதென்று சொன்னது வான். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம்? எழுதலாம் அப்படின்னு சொல்லி பேனாவை எல்லாம் எடுக்கிறாரு. என்னைய கவிதையாக எழுது அப்படின்னு சொல்லி வானம் வந்து நிற்குது. ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு சினிமா பாடல் ஒன்று இருக்கும்.
காதல் கடிதம் தீட்டவே அப்படின்னு சொல்லி வைரமுத்துவோட வரிகள்ல இருக்கும். அந்த பாடல் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா வானம் எல்லாம் காகிதம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தை இங்கே ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வானம், அதே வான், வானம், காகிதம்ன்றதுக்கு பதிலாக கொஞ்சம் மாடர்னாக ஏடு எடுத்தேன், அவ்வளோதான். ஸோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வானம் ஏடு, ஓகே, ஞாபகம் வந்துடும். நெக்ஸ்ட் பாருங்க, சோலை குளிர் தரு தென்றல் வரும், பசுந்தோகை மயில் வரும், அன்னம் வரும். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பாருங்க, இப்போ சோலை இருக்கு. சோலை அப்படிங்கிறது என்னது? காடு மாதிரியான பகுதிகள் தானே சோலை, அடர்ந்த காடு, இதெல்லாம் சோலைன்னு சொல்லலாம். சோலையில குளிர் அடிக்குது. குளிர்னா மேபி மழை பெஞ்சிருக்கும், பனி பொழிஞ்சிருக்கும். ஸோ மழை வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அங்கே மயில் வரும். மயில் கூட சேர்ந்து அன்னமும் இங்கே வருதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ சோலை இருக்கு, சோலையில மழை வந்திருக்குன்னா அங்கே குளிர் அடிக்கும். அப்போ மயிலும் வருது, அன்னமும் வருது, அந்த கிளைமேட்டை என்ஜாய் பண்ணுது. தென் அடுத்தது பாருங்க, இன்னலிலே தமிழ் நாட்டினிலே உள்ள என் தமிழ் மக்கள் துயின்றிருந்தார். ஸோ இது என்ன அப்படின்னா, என்னதான் அவர் ஒரு புரட்சி கவிஞராக இருந்து இயற்கையை ரசிக்க ஆரம்பிச்சு கவிதை எழுதலாம்னு நினைச்சாலும் அவரோட தீம், அவரோட நினைப்பு ஃபுல்லாவே எங்க வந்து நிக்குதுன்னா அந்த புரட்சி மேலதான் வந்து நிக்குது. ஸோ இப்போ இது கேஷுவலாக நடக்கிற ஒரு விஷயம் தான். நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த கான்சன்ட்ரேட் பண்றீங்க அப்படின்னு சொன்னா நீங்க பார்க்குற எல்லா விஷயங்கள்லையுமே அதுதான் தெரியும். For example, you are preparing for your group 4 or group 2 examination. நீங்கள் மீட் பண்ணுற கேண்டிடேட் எல்லாமே உங்களுக்கு குரூப் 4 குரூப் 2 சம்மந்தமானவங்களாக தான் இருப்பாங்க. ஒன்று அதை எழுதுறவங்களா இருப்பாங்க, அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணுறவங்களா இருப்பாங்க. ஸோ உங்கள் கண்ணில் குரூப் 4 சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்ணில் படும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எதை ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கண்ணில் வந்து நிற்கும். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் நடக்குது. பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் இயற்கையை ரசிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் அவரோட கண்ணில் என்ன வந்து நிற்குது அப்படின்னா புரட்சி அப்படிங்கிற ஒரு விஷயம் அவரோட கண்ணில் வந்து நிற்குது. ஸோ அதைத்தான் இந்த கடைசி வரிகள் அவர் சொல்லியிருப்பாரு. தமிழ்நாட்டில் இன்னல்ல என்னோட தமிழ் மக்கள் இருக்கிறாங்க. சரி, அப்போ இதுக்கு என்ன பண்ணணும்? கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால், பாருங்க, இன்ப தமிழ் கல்வி யாவரும் கற்றவர் என்றுரைக்கும் நிலை எய்திவிட்டால் துன்பங்கள் நீங்கும், சுகம் வரும் நெஞ்சினில், தூய்மை உண்டாகிவிடும், வீரம் வரும். ஸோ இந்த வார்த்தைகளை பாருங்க, வீரம், கற்றவர், யாவரும் கற்றவர், இந்த மாதிரி வார்த்தைகள் இருக்கு இல்லையா? ஸோ இது எல்லாமே புரட்சி கவிஞரால தான் போட முடியும். புரட்சி கவிஞர் அப்படின்னு சொன்னா உங்களுக்கு பாவேந்தர் பாரதிதாசன் தான் ஞாபகம் வரணும். ஸோ ஒன்ஸ் அகைன் இந்த பாடல் வரிகளை மட்டும் கொஞ்சம் ரீகால் பண்ணிக்கலாம். பாருங்க, ஏடெடுத்தேன் அப்படிங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? வானத்தை ஏடா மாத்திருங்க. வானம் எல்லாம் காகிதம் அப்படிங்கிறத வானமெல்லாம் ஏடுன்னு ஞாபகம் வச்சுக்கிறணும், நம்பர் 1. தென் சோலை குளிர் அடிக்குதுன்னா அங்கே மழை வரும். மழை வரும்போது அதை ரசிக்கிறதுக்காக மயில் வரும், கூடவே சேர்ந்து அன்னமும் வரும். நெக்ஸ்ட் ஒன், தமிழ்நாட்டோட இந்த துயர நிலை போகணும் அப்படின்னா எல்லாருமே படித்தவங்களா மாறணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருப்பாரு. அப்படி செஞ்சால் துன்பம் நீங்கும், வீரம் வரும். வீரம் என்பது புரட்சியின் அடையாளம். ஸோ இந்த வார்த்தைகளை சொன்னவர் யார் அப்படின்னா பாரதிதாசன். Then next சொல்லும் பொருளும் பாருங்க. அஸ் யூஷுவல் மார்க் பண்ணதை மட்டும் படிங்க. மார்க் பண்ணது மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மற்றது எல்லாமே நீங்கள் நார்மலாக பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். ஸோ வெற்பு மலை, கழனி வயல், பரிதி கதிரவன், கார்முகில் மலைமேகம். நெக்ஸ்ட் ஒன் நூல்வழி பார்க்கலாம். நூல்வழியில் பாரதிதாசன் பற்றி கொடுத்துருப்பாங்க. ஸோ பேசிக்கான விஷயங்கள் மார்க் பண்ணியிருக்கிறத பார்த்து வச்சுக்கோங்க. இவருடைய நூல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசையமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். ஸோ இதுதான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. தென் இவர் எழுதிய ஒரு நூல் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கு. அந்த நூலோட பெயர் பார்த்தீங்கன்னா பிசிராந்தையார். ஸோ இந்த நூலுக்கு ஒரு கூடுதல் தகவல் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது சாகித்ய அகாடமி விருது வாங்கிய வருடம் 1969. ஸோ இந்த வருடத்துல தான் சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருக்கோம். எக்ஸாமில் பாரதிதாசன் பாரதியார் கொஷினில் கேட்கக்கூடிய ஒரு ஏரியா. ஸோ இதை நீங்கள் படிக்கணும். ஷார்ட்கட்டில் ஞாபகம் வைக்கிறதுக்கு பாருங்கள். பாண்டியன் பரிசு, அழகின் சிரிப்பு, இசை அமுது, இருண்ட வீடு, குடும்ப விளக்கு, கண்ணகி புரட்சி காப்பியம். ஸோ இந்த நூல்களுக்கான ஷார்ட்கட். பாரதிதாசனுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. அவங்க பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணகி. ஓகே, ஸோ பாரதிதாசனோட தங்கச்சி பேர் கண்ணகி. இந்த தங்கச்சி ஒரு வீட்டில் இருக்காங்க. அந்த வீடு ரொம்ப இருண்டு போய் இருக்கு. அந்த இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கு வைக்கணும் இல்லையா? ஸோ வீடு இருட்டாக இருக்குன்னா விளக்கு வைப்பாங்க. ஒரு விளக்கு வைக்கிறாங்க. என் தங்கச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அண்ணங்கிட்ட, அண்ணன் என்னை சிரிக்க வைங்கனே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சிரிக்கிறதுக்காக அண்ணனா யாருங்க? பாரதிதாசன். ஸோ அண்ணன் என்ன பண்ணுறாரு அப்படின்னா இசையை வாசிக்கிறாரு. இசை, அந்த இசை யாரை பற்றி இருக்குன்னா ஒரு ஆந்தையை பற்றி இருக்கு, பிசிராந்தையார். ஸோ இதில் ஆந்தையை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த இசை ஒரு ஆந்தையை பற்றி இருக்கு. இதை கேட்ட பாண்டிய மன்னன் அண்ணனை வர சொல்லி அண்ணனுக்கு ஒரு பரிசு கொடுக்குறாரு. இதுதான் என்ன அப்படின்னு சொன்னால் பாரதிதாசனுடைய நூல்களுக்கான ஷார்ட்கட். ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா புக்குக்குள்ளே இருந்து கேள்வி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அப்படி கேட்கும்போது நீங்கள் இந்த நூல்களை போட்டுருவீங்க. ஸோ ஒன்ஸ் அகைன் பாருங்கள், பாரதிதாசனுக்கு ஒரு தங்கச்சி இருக்காங்க. இதான் ஃபஸ்ட்டு. உங்கள் பேர் கண்ணகி. இவங்க ஒரு வீட்டில் இருக்காங்க. அந்த வீடு எப்படி இருக்குது? இருண்டு போய் இருட்டாக இருக்குது. அந்த இருட்டாக இருக்கிற வீட்டுக்கு விளக்கு ஏற்ற போகிறாங்க.
தென் அப்போ தங்கச்சி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணன் என்னைய சிரிக்க வைங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தென் தங்கச்சி சிரிக்க வைக்கிறதுக்காக அண்ணன் என்ன பண்ணுறாரு, ஒரு இசையை உருவாக்குறாரு. அந்த இசை யாரை பற்றி இருக்குன்னா ஒரு ஆந்தையை பற்றி இருக்குது. இதை கேட்ட பாண்டிய மன்னன் அண்ணனுக்கு பரிசுகளை கொடுக்குறாரு. ஸோ இந்த 1 2 3 போட்ட மாதிரி இருக்கக்கூடிய 8 கீவேர்ட்ஸ், 8 மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஸோ இப்போ உங்களுக்கு ஞாபகம் வந்துடும்.
அடுத்ததாக மதிப்பீடு. பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது மயில். பின் வருவனவற்றுள் மலையை குறிக்கும் சொல் வெற்பு. ஸோ நம்ம ஆல்ரெடி இங்கே படிச்சிருக்கோம். ஏடெடுத்தேன் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் என்ற சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது துயின்று கூட்டல் இருந்தார். தென் என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். அடுத்து பொறுத்துக. கழனி என்னும் சொல்லின் பொருள் வயல். நிகர் சமம். பருதி கதிரவன். முகில் மேகம். ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாரதிதாசனை பற்றிய கேள்விகள் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ஃப்ரீக்வெண்ட்டாகவே வருது. ஸோ இவர் சார்ந்த கூடுதல் தகவல்களையும் குறித்து வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியம். Then next one பாருங்கள், அழியா செல்வம். பெற்றோர் தங்கள் குழந்தைகளுக்கு பல்வகையான செல்வங்களை சேமித்து வைக்கிறாங்க. ஆனால் சில செல்வங்கள் களவு போகவோ அழியவோ கூடும். ஆனால் பெற்றோர்கள் தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வங்களுள் சிறந்ததும் அழியாததுமாகிய சொத்து கல்வி தான். ஸோ அதை பற்றி தான் இங்கே பேசியிருப்பாங்க. ஸோ இந்த பாடலை பார்த்தீங்கன்னா 4 வரிகளில் கொடுக்கப்பட்டிருக்கிற நாலடியார் தான் இது. ஸோ நாலடியாரின் ஆசிரியர் சமண முனிவர். நாலடியார் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா திருக்குறளுக்கு ஒப்பாக போற்றக்கூடிய ஒரு விஷயம் இது, எக்ஸாமில் கேட்டது தான். அதே மாதிரி ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படிங்கிற வாக்கியத்தை கேட்டிருப்பீங்க. இதில் நாலும் அப்படின்னா நாலடியாரை குறிக்கும், இரண்டும்னா திருக்குறளை குறிக்கும். ஸோ இதெல்லாம் முக்கியமானது. ஓகே, இப்போ இங்கே பார்க்கலாம் நாலடியாரை எழுதுனவங்க யார் அப்படின்னா சமண முனிவர்கள். தென் வைப்புலி கோட்படா வாய்த்தீயிர் கேடிலை. ஸோ இந்த வரிகளை எழுதுனது யாரு, வரிகள் இடம்பெற்ற நூல் எது, இந்த மாதிரி கேட்கலாம். விச்சை மற்று அல்ல பிற, இதுவும் முக்கியமானது, சமண முனிவர் எழுதுனது. ஸோ இதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வைக்கணும். இதை எப்படி ஞாபகம் வைக்கலாம், ஷார்ட்கட் பாருங்கள். வைப்புலி கோட்படா. ஸோ புளி, சமைக்கிற புளியை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாய்
ஸோ நீங்கள் சமைக்கணும், சமண முனிவர்கள் சமைக்கணும் அப்படின்னா நம்ம புளியை யூஸ் பண்ணுவோம், சமைச்சு வாயில் போடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சமண முனிவர்களை சமையல்னு ஞாபகம் வச்சுக்கிறணும், அவ்வளோதான். விச்சை மற்று, விச்சை மற்று அல்ல பிற, இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. தென் சொல்லும் பொருளும் பார்க்கலாம். விச்சை அப்படின்னா கல்வின்னு அர்த்தம். வவ்வார் அப்படின்னா கவர முடியாதுன்னு அர்த்தம். எச்சம் என்ற சொல்லின் பொருள் செல்வம். இதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. தென் அடுத்தது பாருங்க, நூல்வழி. நாலடியார் சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல் முக்கியம். இந்நூல் 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. ஸோ 18 கீழ்கணக்கு நூல்கள்னா என்ன, ஒரு சில டவுட் இருக்கும். 18 அடிகளுக்கு குறைவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை 18 கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவோம். இங்கே பார்த்தீங்கன்னா நாலடியார் வெறும் 4 லைனில் தான் இருக்குது. அப்போ இது கீழ்கணக்கு நூல். 400 வெண்பாக்களால் ஆனது. ஸோ நாலடியார் 4 லைன் 400 வெண்பா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நூலுக்கு இருக்கக்கூடிய பேர் நாலடி 400 வேளாண் வேதம். ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின் இது. நாலடி 400 வேளாண் வேதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் then Thirukkural போன்றே இங்கேயும் அறம், பொருள், இன்பம் எனும் 3 பால் பகுப்புகள் இருக்கு. திருக்குறள்ல அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால்னு சொல்ற மாதிரியே இங்கேயும் 3 பால்கள்ல சொல்றோம். திருக்குறளுக்கு இணையாக வைத்து போற்றப்படுவது நம்ம பார்த்தோம் இல்லையா, 4ம் 2ம் சொல்லுக்குருதி.
திருக்குறளையும் குறிக்கிறது.
4ங்கிறது நாலடியாரையும் 2 என்பது திருக்குறளையும் ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்பவே முக்கியம். தென் கற்பவை கற்றபின் பார்க்கலாம். வெள்ளத்தால் அழியாது, வெந்தனால் வேகாது, வேந்தராலும் கொள்ளத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறைவராது, கள்ளர்கோ பயமில்லை, காவலுக்கு மிக எளிது, கல்வி என்னும் உள்ள பொருள் உள்ளிருக்க புறத்தேயோர் பொருள் தேடி உழல்கின்றீரே. ஸோ இந்த பாடல் வரிகள் என்ன அப்படின்னா தனிப்பாடல் திரட்டு. இதில் சொல்ல வரக்கூடிய கருத்து கல்வியை பற்றினது, கல்வியோட பெருமைகளை பற்றி தான் இங்கே பேசியிருக்காங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது அப்படின்னா கல்வி. மதிப்பீடு பாருங்க. ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியைப் போல உயர்வில்லாத செல்வம் வேறில்லை. வாய் தீயின் வாய் கூட்டல் தீயின் என்று பிரியும். கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். இப்படிதான் நம்ம சேர்த்து எழுதுவோம். இந்த நெக்ஸ்ட் நியூஸ் பாருங்க. வாழ்விக்கும் கல்வி. இந்த பர்டிகுலர் லெசனில் மார்க் பண்ணதை மட்டும் பார்த்துக்கலாம். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்று வள்ளுவர் கூறுகிறார். தென் கல்வி அப்படிங்கிற சாப்டர் எக்ஸாமுக்கு இருக்குது. ஸோ சிலபஸை ப்ரிஸ்கிரைப் பண்ணதில் கல்வி முக்கியமான ரோல் ப்ளே பண்ணக்கூடிய சாப்டர் பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் then விலங்கொடு மக்கள் அணையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். இதுவும் திருக்குறள் தான்.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, நன்றின் பால் உய்ப்பது அறிவு, திருக்குறள். ஸோ நம்ம அண்டர்லைன் பண்ணியிருக்கிற வேர்ட்ஸை மட்டும் பார்த்தீங்கன்னா கூட போதுமானது தான். அடுத்தது பாருங்க, நமது எதிர்காலத்தை உருவாக்கும் பள்ளிக்கு கோயில் என்று பெயர் வைத்தார் பாரதியார். பள்ளியை கோயில்னு சொன்னவர் யாரு? பாரதியார் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், எங்கள் பாரத தேசமென்று தோள் கொட்டுவோம். இதான் அவருடைய அந்த எக்ஸாக்டான பாடல் வரிகள். அப்போ பள்ளியை கோயில்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு புனிதமானது எஜுகேஷன். அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய இடம் பள்ளி அப்படிங்கிறதான் முக்கியம். நெக்ஸ்ட் ஒன் நூல் வழி பாருங்க. திருக்குறள் வகுப்புகள் நடத்தியும் தொடர் சொற்பொழிவு நிகழ்த்தியும் திருக்குறளை பரப்பும் பணி செய்தவர் திருக்குறளார் வி முனுசாமி. ஸோ இந்த வி முனுசாமி ரொம்பவே முக்கியமான ஒரு பர்சனாலிட்டி. திருக்குறளார் அப்படின்னு ஒரு பேர் இவருக்கு இருக்குது, பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் படிக்கும்போதே திருக்குறளார் வி முனுசாமின்னு படிங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா திருக்குறள் சார்ந்த விஷயங்கள், வள்ளுவர் சார்ந்த விஷயங்கள் இங்கேயே வந்துடும். ஸோ இவருடைய சிறப்பம்சம் பாருங்க. வள்ளுவர் உள்ளம், வள்ளுவர் காட்டிய வழி, திருக்குறளில் நகைச்சுவை உள்ளிட்ட பல நூல்களை எழுதியிருக்கிறாரு. தென் உலக பொதுமறை, திருக்குறள் உரை விளக்கம் என்னும் இவரது நூல் பெரும் புகழ் பெற்றது. இக்கட்டுரையை சிந்தனை களஞ்சியம் என்னும் அவரது நூலிலிருந்து தொகுத்து தரப்பட்டுள்ளது. ஸோ இதை எப்படி நம்ம ஞாபகம் வைக்கலாம்? நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி திருக்குறளார் வி முனுசாமி. அப்போ திருக்குறளார் அப்படின்னு வரும்போது வள்ளுவர், திருக்குறள் உங்களுக்கு ஞாபகம் வந்துடும். ஸோ இதெல்லாம் வந்துச்சுன்னா அவருடைய பேர் தான். பேர்லேயே திருக்குறளார்னு இருக்கு இல்லையா? ஸோ திருக்குறளார் வி முனுசாமி. படிக்கும்போது எப்படி படிங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் இப்போ நாமக்கல் கவிஞர் எப்படி படித்து வச்சுருக்கீங்க? அவருடைய பேர் ராமலிங்கனார். ஆனால் நம்ம படிக்கிறது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் இவருடைய பேர் முனுசாமி. நீங்கள் படிக்கும்போது திருக்குறளார் வி முனுசாமினே படித்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஈஸியாக போட்டுருவீங்க. மதிப்பீடு பார்க்கலாம். காலத்தின் அருமையை கூறும் திருக்குறள் அதிகாரம் காலமறிதல். கல்வி இல்லாத நாடு விளக்கில்லாத வீடு. பள்ளி தலம் அனைத்தும் கோயில் செய்வோம் என்று பாடியவர் பாரதியார். உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம். இவையெல்லாம் இதை எப்படி பிரித்து எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவை கூட்டல் எல்லாம்னு எழுதலாம். இங்கே சேர்த்தெழுதுக கொடுத்துருக்காங்க.